அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளுடனும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய நாளில் நாராயணனின் பதம் போற்றுவது மட்டுமல்லாது நவகோள்களையும் பணிந்து மகிழுங்கள். அனைத்தும் வாழ்வில் சுபமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திரு அண்டப் பகுதி. இதில் நிறைவு பாடலாக நூற்று எழுபதாவது வரிகள் முதல் நூற்று எண்பத்தி இரண்டாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். தேக்கிட செய்தனன் கொடியேனூன் தழை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டிருந்தேன் பாய்த்தீ நிரப்பிய அற்புதமான அமுத தாரைகள் ஏற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உருகு செய்தாங்கெனக்கு அல்லுரு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கனி தேர் களிரும் என கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க செய்த அருளொடு பராமுது ஆக்கினன் பிரம்மன் அருளொடு பராமுது ஆக்கினன் பிரம்மன் மாலரியா பெற்றியோனே. அருளொடு பராமுது ஆக்கினன் பிரம்மன் மாலரியா பெற்றியோனே. சொல்லில் அடங்காத அமிர்த சொரூபமாகிய ஆனந்தம் மயிர்கால் தோறும் ததும்பி இருக்கும்படி இறைவன் செய்தான். வினையேனது தசையினால் கொழுத்த உடம்புகள் அனைத்திலும் தகுதியற்ற என் உடலை இருப்பிடமாக கொண்டு சிவானந்தம் என்னும் தேனை இறைவன் பொழிந்தான். அப்படி நிறைந்த வியக்கத்தக்க அமிர்த தாரைகளை எலும்பின் துவாரங்களில் எல்லாம் இறைவன் ஏற பண்ணினான். அதை முன்னிட்டு உருகுவதாகிய மனத்தை கொண்டு ஒரு வடிவத்தை செய்தாற்போல் என்னிடம் அன்பு கசிந்தூறும் உடலை இறைவன் செய்து அருளினன். அறிவுடைய யானையானது கரும்பையும் விளாங்கனியையும் தேடுவது போன்று தகுதியற்ற என்னையும் இறைவன் பேரானந்தத்தில் திளைத்திருக்க செய்தனன். என்னிடத்தில் சிவஞானம் என்னும் தேனில் திளைத்திருந்து நான் அமிர்த சொரூபம் ஆகும்படி இறைவன் செய்தருளினன். பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் எட்டாத பேரியல்பு உடைய பெம்மான் எனக்கு எட்டியன் ஆனான். எனக்கு எட்டியவன் ஆனான் என் இறைவன். இது என்னே வியப்பு! தேவர்களுக்கு ஆயுள் அதிகம் ஆதலால் அவர்கள் அமிர்தம் அல்லது சாவா மருந்து அருந்தினவர்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் பரம்பொருளை அடைகிற மனிதன் அமிர்தத்துவம் அடைந்தவனாகின்றான். அது பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்ட பெரும் நிலையாம். அது ஞானிகளின் தன்மை உடையது. தேன் எனும் சொல்லை பல இடங்களில் மாணிக்கவாசகர் பகர்வதற்கு காரணம் அவர் பரஞானத்தில் திளைத்து இருந்ததே ஆகும். ஆம், சிவானந்தம் என்னும் பேரானந்தத்தில் திளைத்து இருந்த தன்மையே. இத்தகைய வக வகையில் இறைவனது புகழை தன்னையும் மிகுந்து விகந்து பாடிய தன்மை மிகவும் போற்றத்தக்கதே. இறைவனது புகழை அறுதியிட்டு கூற இயலாது. அவர் புகழானது அலாதியானது. அவரது அன்பும் அது போன்றே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.